Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
நீங்கள் மூச்சு விடுறீர்கள், மூச்சு விடாமல் வாழ முடியும். அந்த மூச்சை ஒழுங்காக விட செய்கிறேன். பேசாமல் இருக்கிறீர்கள், அந்த பேச்சில் வர குரலை ஒழுங்காக பேச வைக்கிறேன். அதை நான் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கற்கையிலே நீ என்னோட கற்று போட்டு உங்களோட துறைக்குள்ள போனீர்கள் என்றால் சிறப்பாக செய்வீர்கள். அதைத்தான் நான் சொன்னேன்.
நாடகர், ஏடகர், ஊடகர் ஈழக்கூத்தன் ஏ சி தாசீசியஸ் அவர்களின் ஆவண திரைப்படம் வெளியீடும் திரையிடலும் கலந்துரையாடலும்.
அவரை ஈழக்கூத்தன் என்று சொல்வதிலே ஒரு பொருத்தம் இருக்கின்றது.
தாசிசியஸ் ஒரு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கின்றார்.
அவருடைய ரெண்டு கண்களுமே நாடக கண்கள்.
ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பதுக்கு Paris பதினெட்டு மார்க்ஸ் டோமுவா லாஷப்பல் மெட்ரோ நிலையங்களுக்கு அருகாமையில் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயம் அமைந்துள்ள சூழலில் சால் ரெப்பப்ளிக் ஆல் பஜோலில் நடைபெறுகின்றது.
நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை எந்த இடத்திலையும் விடக்கூடாது. எங்களுடைய அடையாளத்தை இன்றைக்கு சொல்லாமல் நாளைக்கு சொல்றேன்றது எல்லாம் தப்பு.
ஈழத்தின் நாடகக்கலை, ஊடகக்கலை ஆவண பொக்கிஷம் உங்கள் வசமாகிட கலைஞர்கள், கலை ஆர்வலர்கள், கலா ரசிகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
எமது பண்பாட்டின் கூறுகளை தனது நாடகத்துக்குள் இணைத்து ஒரு கலவையாக மக்களுக்கு கொடுக்கிறார். தாசிஸ் மாஸ்டருடைய நாடகங்களை போன்று இதுவரையில் எந்த ஒரு நாடகங்களும் தமிழில் வரவில்லை.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நிதி நெருக்கடியில் உள்ளது. ஆனால் பிரெஞ்சு மக்கள் அதை மறுக்கின்றனர். பிரெஞ்சு அரசியலில் இடதுசாரிகள் வலதுசாரிகள் கோபமடைந்துள்ளனர். பிரதமர் பிரான்சுவா பைரோ பொது சேவைகளை குறைத்து பணி நீக்கங்களை அறிவித்து கடுமையான சம்பள குறைப்புகளை விதிக்க எண்ணுகிறார். France மக்கள் தங்கள் பதினோரு புனிதமான பொது விடுமுறைகளில் இரண்டை, ஈஸ்டர் திங்கட்கிழமை, இரண்டாம் உலகப் போரின் முடிவு நாளான மே எட்டு என்பனவற்றை இழக்க நேரிடுகிறது. விடுமுறை நாட்களை தியாகம் செய்ய வேண்டும், பொருளாதார உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், அதன் மூலம் அரசாங்க வருவாயை அதிகரிக்கலாம் என்று பைரோ பரிந்துரைத்ததே அரசியல் கட்சிகளுக்கு இந்த கோபத்தை தூண்டியது. தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் கட்சி தலைவர் ஜோன் லூக் மெலோன்ஷோ அனைத்து மக்களின் பெரும் துன்பத்திற்கான பொருளாதார, நிதி மற்றும் சமூக வீழ்ச்சிக்கு வழி வகுத்ததாக மத்தியவாத பிரதமர் மீது குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பரிந்துரைகளை பிரெஞ்சு மாதிரியின் அழிப்பு திட்டம் என்று சோசலிச கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபார் விவரித்துள்ளார். இரண்டு விடுமுறைகளை ரத்து செய்யும் பரிந்துரை வரலாற்றின் மீதான நேரடி தாக்குதல் என்று ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர் ஜோதா பாதலா தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் மிஷேல் பேனியரை வீழ்த்தியது போலவே பைரோ அரசாங்கத்தை நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் வீழ்த்தப் போவதாக எதிர்க்கட்சிகள் அச்சுறுத்துகின்றன. பைரோவின் தொகுப்பில் தோல்வியுற்ற பொழுது கொள்கைகளின் எந்த கட்டமைப்பு சீர்திருத்தங்களும் இல்லை மற்றும் சிக்கலை தீர்க்காமல் சேதத்தை மட்டுப்படுத்தும் அவசர திட்டம் மட்டுமே உள்ளது என்று மேக்ரோனின் முதலாவது பிரதமர் மத்தியவாத குடியரசுத் தலைவர் தேர்தல் வேட்பாளர் எதுவா பிலிப் தெரிவித்துள்ளார்.
France நாட்டில் தடை செய்யப்பட்ட பூச்சிக்கொல்லியை மீண்டும் அறிமுகப்படுத்தும் ஒரு சட்ட வரைவுக்கான எதிர்ப்பு காட்டு தீ போல பரவுகிறது. அரசாங்கம் எதற்கு செவி சாய்க்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பத்து நாட்களில் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் கையெழுத்துக்கள் திரட்டப்பட்டுள்ளன. இது அரசாங்கத்திற்கு ஏதோ ஒன்றை சொல்ல முனைகின்றது. விவசாயிகள் சங்கங்களின் அழுத்தத்தின் பேரில் ஜூலை எட்டாம் தேதி அன்று பிரெஞ்சு சட்டமன்றம் துப்ளோம் சட்டம் என்ற பெயரில் ஒரு சட்ட வரைவை நிறைவேற்றியது. அதில் பெரிய அளவிலான தொழில்துறை விவசாய மேம்படுத்தலுக்கான பல நடவடிக்கைகள் அடங்கியிருந்தன. அவற்றில் முன்னர் தடை செய்யப்பட்ட பூச்சிக்கொல்லியான அசிட்டமிப்ட்ரிட் மீண்டும் அனுமதிக்கப்பட்டது. குறிப்பாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு விவசாயிகள் தங்கள் பயிர்களை பாதுகாக்க வேறு வழியில்லை என்று கூறுகின்றனர். இருப்பினும் அஸ்டமிப்ட்ரிட் பற்றி அரசியல் அறிவியல் ஒருமித்த கருத்து உருவாகி வருகின்றது. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் France இல் இந்த பொருளின் பயன்பாடு தடை செய்யப்பட்டது. இது ஐரோப்பிய உணவு பாதுகாப்பு ஆணையத்தின் படி மனிதர்களின் கற்றல் மற்றும் நினைவாற்றலை பாதிக்கலாம். மேலும் அஸ்டமிப்ட்ரிட் சேர்ந்த இரசாயன பகுப்பான நியோனிகோட்டினைட் பிறவி குறைபாடுகளை ஏற்படுத்தலாம் மற்றும் ஆண்களின் கருத்திறனை குறைக்கலாம் என்றும் ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஞாயிற்றுக்கிழமை மாலைக்குள் அரசாங்கம் சர்ச்சைக்குரிய சட்டத்தை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று கோரி ஒரு இருபத்தி மூன்று வயது மாணவர் பதிவிட்ட மனு ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் கையொப்பங்களை தாண்டியிருக்கிறது. நாடாளுமன்றம் மனுவை விவாதிக்க ஐந்து லட்சம் கையொப்பங்கள் தேவை. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிகாரப்பூர்வ மனு தளம் அறிமுகப்படுத்தப்பட்டதில் இருந்து இது மிகவும் அதிகமான கையொப்பங்களாகும். டிப்ளோம் சட்டம் எந்த காரணத்திற்காகவும் நிறைவேற்றப்படக்கூடாது என்பதற்கான பெரும் காரணங்கள் உள்ளன. ஐரோப்பா அதன் விவசாயத்தின் மேன்மையை வலியுறுத்தி நிலையான புதுப்பிக்கத்தக்க விவசாய திட்டங்கள் நோக்கி மாற்றத்தை வேகப்படுத்தும் நேரத்தில் இந்த சட்டம் பொதுவாக தவறான திசையில் ஒரு பெரிய படியாகும். விவசாயிகளுக்கு உதவி தேவையில்லை என்றல்ல, ஆனால் அவர்கள் புதுப்பிக்கத்தக்க விவசாய திட்டங்களுக்கு மாற்றம் தேவை. அதாவது உயிர் பல்வகைமையை அதிகரிக்கவும் மற்றும் மண்ணின் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும், மேலும் மண்ணில் அதிக நீர் தக்க வைக்கப்படுவதற்கும் மற்றும் கார்பன் பொருள் தொடர்பான விடயங்களிலும் நடைமுறைகள் குறித்து குரல் எழுப்பப்பட்டு வருகிறது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Free SIM card காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன் Paris பத்து லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. மனிதாபிமானமற்ற கொலைகள் குறித்து France, பிரிட்டன் உட்பட இருபத்தி மூன்று நாடுகள் இஸ்ரேலை கண்டித்துள்ளன. இந்த நாடுகள் பலஸ்தீனிய மக்களின் துன்பங்கள் புதிய ஆழத்திற்கு சென்றிருப்பதாகவும் காசாவில் உதவிகள் துளி துளியாக வழங்கப்படுவதை விமர்சித்தும் உள்ளன. இது தொடர்பாக இஸ்ரேல் இந்த அறிக்கை நிஜத்தில் இருந்து விலகியுள்ளது என்று தெரிவித்திருக்கிறது. France உட்பட பல மேற்கத்திய நாடுகள் திங்கட்கிழமை அன்று காசாவில் போர் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்று கேட்டுள்ளன. இதற்கிடையில் இஸ்ரேல் மத்திய நகரமான டீரல் பலாகில் மீது புதிய தாக்குதல்களை தொடங்கியிருக்கிறது. பலஸ்தீன பகுதியில் இஸ்ரேலின் உதவி விநியோக முறை காசாவாசிகளின் மனித உரிமையை பறிக்கிறது என்று நாடுகளின் கூட்டு அறிக்கை தெரிவித்துள்ளது. மேலும் பேச்சுவார்த்தை மூலம் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியும் உள்ளன. போரின் தொடக்கத்தில் இருந்து காசாவின் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள், இவர்கள் ஏறத்தாழ அனைவரும் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது இடப்பெயர்வுக்கு உள்ளாகியிருக்கின்றனர். காசாவில் போர் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்று மேற்கத்திய நாடுகள் திங்கட்கிழமை அன்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றன. இருபத்தோரு மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் போர் காசாவின் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு பேரழிவுகளை ஏற்படுத்தி வருகின்றது. இஸ்ரேலின் நண்பர்கள் பிரிட்டன், France, ஆஸ்திரியா, கனடா மற்றும் இருபத்தோரு ஏனைய நாடுகள், மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவை கூட்டறிக்கையில் போர் இப்பொழுது முடிவுக்கு வர வேண்டும் என்று கோரியிருக்கின்றன.
இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சகம் இது யதார்த்தத்தில் இருந்து விலகியுள்ளது, ஹமாஸுக்கு தவறான செய்தியை அனுப்புகிறது என்று கூறி கூட்டு அறிக்கை உடனடியாக நிராகரிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. ஹமாஸின் இஸ்ரேல் மீதான தாக்குதலில் பிடிக்கப்பட்ட இருநூற்று ஐம்பத்தொரு பணைய கைதிகளில் நாற்பத்தொன்பது பேர் இன்னும் காசாவில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருபத்தேழு பேர் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவிக்கின்றது. காசாவில் இஸ்ரேல் படைகளால் திங்கட்கிழமை குறைந்தபட்சம் பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் பாசல் தெரிவித்திருக்கிறார். காசாவில் ஊடக கட்டுப்பாடுகள் நிலவுகின்றன. காசா போரை தூண்டிய ஹமாஸின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தாக்குதல் அதிகாரப்பூர்வ எண்ணிக்கையின் அடிப்படையில் ஆயிரத்தி இருநூற்று பத்தொன்பது பேர் இறந்ததாக தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. France நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ உக்ரைன் நாட்டின் தலைநகர் கீஃபுக்கு பயணம் புரிந்துள்ளார். ஜூலை இருபத்தொன்று அன்று முற்பகல் அவர் கீஃப் நகரத்தை சென்றடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பிரான்சின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோவை உக்ரைன் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வரவேற்றுள்ளார். அங்கு இரண்டு சந்திப்புகளை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் விளோதிமிர் செலன்ஸ்கி, பிரதமர் ஜூலியா ஸ்விரிடென்கோ ஆகியோரையும் அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பில் இருந்து உக்ரைனை பாதுகாப்பதோடு ஐரோப்பிய எல்லைகளையும் பாதுகாப்பது தொடர்பில் இந்த கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ரஷ்யாவுடன் உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஸ்தான்போலில் புதன்கிழமை மீண்டும் முன்னெடுக்கின்றது. இது பற்றிய அறிவிப்பை உக்ரைன் நாட்டின் அதிபரே வெளியிட்டிருக்கின்றார்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. Paris புறநகர் இல் செந்தோனியில் காவல்துறையினர் மீது இளைஞர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். மூன்று காவல்துறையினர் அமோனியா திராவக வீச்சுக்கு இலக்காகியுள்ளனர். இல் சென்டோனி நகரில் ஜூலை இருபது ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த பகுதியில் இளைஞர்களுக்கு இடையே மோதல் நடைபெற்றதாகவும் இதனை அடுத்து காவல்துறையினர் அந்த இடத்திற்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்படும் அதேவேளை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்ற பொழுது இளைஞர்கள் காவல்துறையினர் மீது தாக்குதல் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அமோனியா திராவகம் கொண்டு இளைஞர்கள் மேற்கொண்ட தாக்குதலால் காவல்துறையினர் நிலை குலைந்தார்கள். மூன்று காவல்துறையினர் காயமடைந்த நிலையில் வைத்தியமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தாக்குதல் மேற்கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் சில இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.